மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த மிக புனிதமான இரவு பொழுதாகும். இந்த காலப்பொழுதில் சிவபெருமானை நம் உலகிற்கு இறங்கி வருகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவனுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் உரியதாக விளங்குவதால் இது சிவராத்திரி என்றே அழைக்கப்படுகிறது. அவ்வாறே மிகவும் பக்தியுடன் மக்களால் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானை தன் முழு ஆற்றலுடன் நம்மிடையே இருக்கும் அந்த புண்ணிய இரவு இதனால் மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே சிவராத்திரி நம் பாவங்களை களையக்கூடியது, நோய்களையும் கடன்களையும் தீர்க்க வல்லது, மேலும் வளத்தை அளித்து நம் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியது என புராண கதைகள் கூறுகின்றன. சிவராத்திரி தேய்பிறை காலங்களில் வரும் சதுர்த்தசி நாளில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சிவராத்திரி தமிழ் மாதமாகிய மாசியில் வரும் பொழுது அது மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மாசி மாத சிவராத்திரியை மகா சிவராத்திரி என மக்களால் உலகளாவிய ரீதியில் அனுசரிக்கப்படுகிறது. அன்று பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுகின்றனர். மகா சிவராத்திரியின் வரலாறு. மகா சிவராத்திரி எவ்வாறு பிறந்தது என்பதை புராணங்கள் மிகவும் சுவையாக வர்ணிக்கின்றன. பிரளயம் என்பது பேரழிவை குறிக்கும் நிகழ்வாகும். அப்பொழுது மிக பெரும் வெள்ளமாக பாய்ந்து வரும் நீரோட்டத்தில் உயிருள்ளவை உயிரற்றவை என அனைத்தும் அடித்து கொல்லப்பட்டு அழிந்து போகின்றன. இவ்வாறு ஓர் இரவில் நிகழ்ந்த பிரளயத்தில் ஒருமுறை படைப்பு கடவுள் பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் முற்றிலுமாக அழிந்து போயின. இவ்வாறு ஓர் இரவில் நிகழ்ந்த பிரளயத்தில் ஒருமுறை படைப்பு கடவுள் பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் முற்றிலுமாக அழிந்து ஒளிந்து போயின. இவ்வாறு ஜீவராசிகள் அனைத்தும் முடிந்து போனதைக் கண்டு சிவபெருமானின் தேவியும் லோகமாதா எனப்படும் உயிர்களுக்கெல்லாம் தாயாகிய உமாதேவி மிகவும் வருத்தமடைந்தார். அனைத்தையும் முடித்து பேரழிவை குறிக்கும் அந்த இரவை புனிதமான ஒன்றாக மாற்றுவதற்கும் சபதம் பூண்டார். இந்த உயரிய நோக்கத்துடன் அன்னை அன்று இரவு முழுவதும் சிவபெருமானை மனதில் நிறுத்தி மிக கடுமையாக பூஜை செய்தார்.
ஆகம விதிகளை அனுசரித்து அவருக்கு அர்ச்சனையும் செய்தாள். இந்த வழிபாடு முடிந்ததும் தன் நாயகனை வணங்கிய அம்பிகை அவரை மனமுருகி வேண்டி தனது பிரார்த்தனையை அவரிடம் சமர்ப்பித்தாள். அன்னை அந்த இரவில் இறைவனை எவ்வாறு பூஜித்தாரோ அதுபோலவே அந்த புனிதமான காலப்பொழுதில் சிவபெருமானை உரிய முறையில் பூஜை செய்து வணங்குபவர்கள் அனைவருக்கும் அவர்கள் வேண்டுவதையும் எல்லா நலன்களையும் தடையின்றி வழங்க வேண்டும் என வேண்டினார். இறுதியில் அவர்கள் அனைவருக்கும் விடுதலை பேறு எனப்படும் கிடைத்ததற்கு அரிய மோட்சத்தையும் அருள வேண்டும் என கோரிக்கையும் வைத்தார். மேலும் அம்பிகை சிவனை பூஜித்த அந்த இரவு அவரது பெயராலே வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரினார். அன்னையின் வழிபாட்டினால் மனம் மகிழ்ந்து போன சிவபெருமான் அவர் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தந்தருளினார். இவ்வாறு சிவனை அன்னை பூஜித்த அந்த புண்ணிய இரவு சிவராத்திரி என்றே அழைக்கப்படுகிறது. பல நலன்களை வழங்கும் புனிதமான காலகட்டமாக பக்தர்களால் அனுசரிக்கப்படுகிறது. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.